புதுசாக மீன் ஊறுகாய் ட்ரை பண்ணி பார்க்குறோம். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். அதுக்கு ஒரு மீன் எடுத்து உதிரியாக நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். மசாலா ரெடி பண்ணுறதுக்கு மிளகு, பூண்டு, காஞ்ச மிளகா, புளி, அப்புறம் மஞ்சள் தூள், இஞ்சி. அம்மியில் நல்லா ஒட்ட ஒட்ட அரைச்சி எடுத்துக்கினா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அரைச்சி வச்சுக்கிற மசாலா கொஞ்சமாக மீன் எடுத்து வச்சுக்கிறோம். அதில் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வைக்கணும். நம்ம மொதல் வாட்டி பண்ணுறதுனால கொஞ்சமாக மீன் எடுத்து செஞ்சுக்கிறோம். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நாங்கள் சொல்கிறோம். எண்ணெய் காஞ்சதும் நம்ம மசாலா போட்டு வச்சுக்கிற மீனை பொரிச்சு எடுத்துக்கணும். ஊறுகாய் ரெடி பண்ண எண்ணெய் காஞ்சதும் கடுகு, பூண்டு, கறிவேப்பிலை போட்டு தாளித்து எடுத்துங்க. ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டு பொரிச்சு வச்சுக்கிற மீனை போட்டு நல்லா வதக்கிங்க. தேவையான உப்பு போட்டுங்க. மீன் ஊறுகாய் ரெடி. நாங்களும் இதான் ஃபஸ்ட் டைம் செஞ்சு பார்க்குறோம். உண்மையாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள். மறக்காத ஃபாலோ பண்ணுங்கள்.